Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா உனக்காக கூறும் சத்திய வாக்கானது சாதாரணமாக உன் கண்ணில் படவில்லை. இதை நான் உனக்கு வேண்டியதை செய்து கொடுக்கப் போகிறேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகவே உன் கண்களில் நான் காட்டியிருக்கின்றேன். வெகு நாட்களாக உன் மனதில் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் விஷயத்தை நடத்தி கொண்டு உன் மன குழப்பத்திற்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்லப் போகின்றேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கும் பிரார்த்தனைகளுக்குமாகவே இது நடக்குமா நடக்காதா என்று கலங்கிக் கொண்டு இருக்கும் விஷயத்தை நீ என்னிடம் கேட்காமல் உன் மனதிற்குள்ளேயே வைத்திருக்கும் ஆசையையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டு இருந்தாயோ அது நடப்பதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. காலமும் நேரமும் இப்பொழுது உனக்காகவே கனிந்து வருகிறது. அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைகளுக்காகவும் ஏங்கி தவித்து கொண்டு இருக்கும் உன் மனதிற்காகவே உன் சாயப்பா நான் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். சூரியனின் ஒளி போல நீ பிரகாசமாக இருப்பதற்காக உன் சாயப்பா நானே துணையாக இருந்து வழிகாட்டுகின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை நினைத்து புலம்புவதற்கு பதிலாக என் சாயப்பா இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை என்று ஒரு முறை மட்டும் சொல்லிப்பார். நீயே எதிர்பாராத அதிசயம் உன் வாழ்க்கையில் நிகழும். நீ தோற்பதற்காக காத்திருப்பவர்கள் மத்தியில் உயரமாக எழுந்து நிற்க வைப்பேன். உனது வெற்றி காலம் ஆரம்பிக்கப் போகிறது குழந்தையே. வசதிக்காக வசதியாக இருப்பவர்களை விட இந்த உலகத்தில் வலியோடு இருப்பவர்கள்தான் அதிகம். அவர் அவர்களின் வசதிக்கேற்ப அவரவரது வலியும் வேதனையும் தான் பெரிதாக தெரியும். ஆனால் என் மீது நம்பிக்கையை வைத்துவிட்டு ஆசையாக அப்பா அப்பா என்று கூப்பிடும் உன் வாழ்க்கையை நான் ஒரு பொழுதும் வலி நிறைந்ததாக இருக்க விட மாட்டேன். அது நிச்சயமாக நான் நடத்தி காட்டுவேன். மனிதனாக பிறந்த அனைவரும் கஷ்டங்களை தாண்டி வந்து தான் ஆக வேண்டும். உன் கஷ்டத்தை மறந்து அதை விட்டு கடந்து தாண்டி வா. உன் தேவையான அனைத்தையும் என் கைகளில் வைத்துவிட்டு உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். நீ எப்பொழுதும் உன் கஷ்டத்தையும் வேதனையும் பெரிதாக நினைக்காமல் துச்சமாக நினைத்து அதை மறந்து அதிலிருந்து வெளியே வா. அப்பொழுதுதான் நீ என்னிடம் இருந்து உனக்கான பரிசை நீ பெற முடியும். உனக்கான சந்தோஷத்தை நீ பெறப்போகும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. மிகப்பெரிய மாற்றத்தை நீ உணரப்போகின்றாய். விரைந்து வந்து அதை பெற்றுக்கொள். என்னுடைய வாக்கானது நிச்சயம் பலிக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.